நம்மளே ஒரு இடத்துல பேசிட்டு இருக்கோம், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு நேரத்துல திடீர்னு ஒருத்தர் வேகமா நம்மள அடிக்க வராருன்னு போது ஆப்வியஸ்லி நமக்குள்ள ஒரு பயம் வரும், ஒரு ஸ்டெப் பின்னாடி போவோம், இல்ல ஏதோ ஒரு சலனம் அப்படின்னு கண்டிப்பா நமக்கு வரும். ஆனா இது எதுவுமே இந்த ஸ்டேஜ்ல பேசிட்டு இருந்த இந்த பொண்ணு அடிக்க வரும்போது எதுவுமே வரல அவங்களுக்கு. பயம் இல்ல, ஒரு சலனம் இல்ல, ஒரு ஸ்டெப் பின்னாடி போவோம் அப்படின்னு எதுவுமே இல்லாம எப்படி ஒரு பெண் புலியானது எலிய அற்பமா பார்க்குமோ அந்த மாதிரி ஒரு பார்வையா தான் இருந்துச்சு அது. இங்க பெண் புலியா இருக்கிறது mathivathini அக்கா, எலியா அர்ஜுன் சம்பத்தும் இருக்காரு. அந்த ஒரு பார்வை சொல்லுது இது பெரியாரோட மண்ணுடா, அந்த ஒரு பார்வை சொல்லுது இது திராவிட மண் அப்படின்னு. இங்க இருக்கக்கூடிய சங்கிகள் எல்லாருக்குமே பதிலா அந்த ஒரு பார்வை இருந்துச்சு. தேச தலைவர் prabakaran அவர்களோட மனைவி mathivathini அப்படின்ற ஒரு பெண் புலியோட வழியில வந்தவங்கடா நாங்க அப்படின்னு அந்த ஒரு பார்வை சொல்லிடுச்சு. ஹேட்ஸ் ஆஃப் அக்கா.